எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமி மாதத்தில் பார்த்தீங்களா, ஒரு மாதத்தில் 2 முறை அஷ்டமி திதியானது வருதுங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. இப்போது இந்த மாதத்தில் வரக்கூடிய, இந்த டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி நாளில் நாம் இறை வழிபாடுகள் ரொம்ப முக்கியங்க. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பைரவர் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. எப்படி நம்ம இந்த நாளில் பைரவ மூர்த்தியை எப்படி வழிபட வேணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, இது எல்லாமே தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமை 7:45 முதல் வெள்ளி இரவு 8 மணி வரைக்குமே இந்த திதியானது இருக்குங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த திதியானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திதியாக இருக்குங்க. 12/12/2025 அன்று பார்த்திங்களா நவமி திதியானது இருக்குங்க. அந்த நாளில் நம்ம பைரவ மூர்த்தியை வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கும். பைரவர் வழிபாட்டில் சிறந்தது சொர்ண ஆக்ரஷண பைரவர் வழிபாடு. இந்த வழிபாடு செய்வதற்கு தேய்பிறை அஷ்டமி நாள் தாங்க உகந்த நாள். மேலுமே இந்த காலையில் ஆலயம் திறந்த உடனே இரவு அர்த்த ஜாமத்தில் பூஜை முடிவுறும் போதுமே பைரவருக்கு அப்படின்னு விசேஷ பூஜைகள் செய்யப்பட வேணும். சிவாலயங்களில் ஈசான்ய மூலையில் நீலமேனியராய் நாய் வாகனத்தோட பைரவர் காட்சி தருவாருங்க. உங்களோட தொழில் உள்ள இறங்கு முகம், வாரக்கடன் மூலம் ஏற்படும் கஷ்டம் அனைத்துமே பிரிந்த உறவுகள் ஒன்று சேர அல்லது உயிர் பதவியில் அமர இந்த சொர்ண ஆக்ரஷண பைரவர் வழிபாடு கண்டிப்பாக உதவி கொடுக்குங்க. மேலுமே பைரவர் ஹோமம், அஷ்டலட்சுமி ஹோமம், பிரத்யங்கரா தேவி ஹோமம் நடக்கும்போது ஸ்ரீ சொர்ண ஆக்ரஷண பைரவரை வணங்கினாலே அஷ்டலட்சுமிகளின் அருளானது உங்களுக்கு முழுமையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். 8 தேய்பிறை அஷ்டமி வரும் நாட்களில் ஸ்ரீ சொர்ண ஆக்ரஷண பைரவரை அவரோட சன்னதியில் வழிபடுவது அல்லது அன்றைய தினம் ஸ்ரீ சொர்ண ஆக்ரஷண பைரவருக்கு பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் செய்வதற்கு பொருட்களை வாங்கி கொடுக்கறது, வழிபடுவது, இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்களை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். வேண்டிய வரங்களையும் பொருளையுமே வாரி வழங்குவார். அப்படிங்கிறதுனால தான் ஸ்ரீ சொர்ணகர்ஷண பைரவர் என இவர் அழைக்கப்படுகிறாரு. ஒரே ஒரு தேய்பிறை அஷ்டமியில் வழிபட துவங்கினாலே உங்களோட பொருளாதார வளர்ச்சியை அடுத்த சில நாட்களில் உங்களால் உணர முடியுங்க. அதற்காக ஒரே ஒரு முறை மட்டும் வழிபட்டால் போதும் அப்படிங்கிற மனநிலை வேணாம். மேலுமே சிரத்தையான உண்மையான வழிபாடு மூலம் பலனை உடனே அடையலாம். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. மேலுமே ஜீவகனி எலுமிச்சம்பழத்தை பைரவரோட பாதத்தில் வைத்து வாங்கி கொள்வது விசேஷம். கார்த்திகை மாதம் அதுலேயுமே குறிப்பாக கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு ஜென்ம அஷ்டமி ஆகுங்க. இதை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு மாதமுமே தேய்பிறை அஷ்டமி அப்படின்ட்டு பைரவர் வழிபாடு நடத்தப்படுகிறது. பரணி நட்சத்திரத்தில் தான் பைரவர் அவதரித்தார். எனவே பரணி நட்சத்திரங்கிறார்கள் பைரவரை வழிபட்டாலே புண்ணியமும் பலனுமே அதிகம் கிடைக்கும். குழந்தை இல்லாமல் வருந்தும் தம்பதியர் தொடர்ந்து 6 தேய்பிறை அஷ்டமி திருநாட்களில் செவ்வழி மலர்கள் மற்றும் வில்வத்தால் பைரவரை அர்ச்சித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட விரைவில் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்குங்க. தேய்பிறை அஷ்டமி திதியில் சிகப்பு நிற ஆடை அணிவித்து நெய் விளக்கு ஏற்றி வடை மாலை சாற்றி செந்நிற மலர்களை கொண்டு அர்ச்சித்து வெள்ளை பூசணியில் நெய் தீபம் ஏற்றி வர நலன் உங்களுக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்கும். சனி மாற்றத்தால் அசுப பலன் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்களும் சனி திசை புக்தி நடப்பவங்களுமே தினமுமே ஸ்ரீ காலபைரவர் வழிபாடு மற்றும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே இந்த ஒரு வருடத்தின் மேலுமே தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த நாளில் பைரவர் கோவிலில் அல்லது வீட்டில் வழிபாடு நீங்கள் செய்யலாம். பைரவருக்கு வடை மாலை அணிவித்து அபிஷேகம் செஞ்சு மந்திரங்கள் சொல்லி வழிபடலாம். மாலை நேரத்தில் குறிப்பாகவே ராகு காலத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப விசேஷம். மேலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களோட மனதை பார்த்திங்களா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் பிரச்சனைகள் குறைய வேணும், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவரை வழிபட வேணும் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஆனால் எப்படி வழிபட வேணும் அப்படின்ட்டு சரியான முறை பல பேர்த்துக்குமே தெரியாது அல்லவா? அந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் மட்டும் இல்லாமல் வளர்ப்பிறை அஷ்டமி நாளிலுமே பைரவரை நம்ம எந்த முறையில் வழிபட்டாலும் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். அஷ்டமி அப்படின்னாலே நம்மளுடைய நினைவிற்கு வருபவர் பைரவர் தாங்க. அதிலுமே தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமான நாள். அஷ்டமி நாளில் பைரவரை நம்ம எப்படி வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் கிடைத்து நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த முறையில் வழிபடுவதனால நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். அஷ்டமி வழிபாட்டை மாலை நேரத்தில் தான் செய்ய வேணும். பழமையான சிவன் கோவிலுக்கு சென்று பைரவர் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப சிறப்புங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபட ஏற்ற நேரம் பார்த்திங்களா ராகு காலம். கால பைரவருக்கு செவ்வரளி மலர்கள் சூட்டி வழிபடலாம். அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கும் எந்த மலராக இருந்தாலுமே சாத்தி நீங்கள் பைரவரை வழிபடலாம். ஆலயங்களில் பைரவருக்கு வடைமாலை சாத்தியம் வேண்டிக் கொள்றவங்க விளக்கேற்றி வழிபடலாம். அதிலுமே பைரவருக்கு பஞ்ச எண்ணெய் விளக்கேற்றுவது ரொம்ப விசேஷமானது. பைரவர் சன்னதியில் பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து கால பைரவர் அஷ்டகம் பதிப்பதை நீங்கள் படித்தாலே பைரவரோட பரிபூரண அருளானது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலுமே பஞ்ச தீபம் அப்படிங்கிறது இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் ஆகிய ஐந்தையும் தனித்தனியாக 5 அகல்களில் ஊற்றி அவற்றில் தீபம் ஏற்ற வேணுங்க. பைரவருக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டாலே நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கும். தீரவே தீராது அப்படிங்கிற பிரச்சனைகள் கூட தீர்ந்து விடுங்க. சிவனின் ருத்ர ரூபமாக இருப்பவர் தான் பைரவர். சிவன் கோவில்களில் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர். 12 கைகளோட நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாக காட்சி தருபவர். சுத்தமான புனுகு கிடைத்தால் வாங்கி கொடுத்து பைரவர் பாதத்தில் வைத்து எடுத்து அதை ரூபாய் நோட்டில் தடவி கடன் தீர வேணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை செய்வதனால கடன் சுமையிலிருந்து விடுபடலாங்க. பைரவர் சன்னதி தானத்தில் பூசணிக்காய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். மேலுமே பைரவருக்கு முந்திரி பருப்பு வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யலாம். இது போன்ற சின்ன சின்ன எளிய வழிபாடுகளை செஞ்சாலே காலத்தால் வரும் துன்பங்கள் நம்ம எதுவுமே செய்யாது. அதே போல தாங்க கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், எதிரி தொல்லையிலிருந்து விடுபடவும் கால பைரவர் வழிபாடானது ரொம்ப சிறப்பு. பைரவருக்குரிய போற்றி மந்திரங்களை ராகு கால வேளையில் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களையும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அஷ்டமி திதியில் நீங்கள் மற்றும் பிரதி தமிழ் மாதம் எல்லா தேதியிலுமே ஆயிலியம், சுவாதி, மிருகசீரிசம் நட்சத்திர தினங்களிலும் பைரவரை வழிபட்டாலே உத்தியோகத்தில் மதிப்பும் பதவி உயர்வும் கிடைக்கும். தொழிலையுமே லாபம் கிடைக்கும். சனி பிரதோஷத்தன்னைக்கு பைரவருக்கு தயிர் அன்னம் படைத்து வழிபட்டாலே வழக்குகளில் வெற்றி நிச்சயங்க. மேலுமே தேய்பிறை அஷ்டமியில் பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டாலே காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும், நல்லருள் கிடைக்கும். பஞ்ச தீபம் அப்படிங்கிறது இலுப்பு எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் இவற்றை தனித்தனி தீபமாக ஏற்ற வேணுங்க. அகல் விளக்கில் ஏற்றலாம். ஸ்ரீ பைரவருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டாலே எண்ணிய செயல்கள் அனைத்துமே நிறைவேறும். மேலுமே வாழ்க்கையில் தரித்திரம் வராமல் காத்து செல்வ செழிப்பை வழங்குபவர் ஸ்வர்ணகர்ஷண பைரவரை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. திருவாதிரை நட்சத்திரத்தில் வழிபடுவதனால சிவனோட அருள் செல்வம் கிடைக்கும். தாமரை மலர் மாலை, வில்வ மாலை, இலை மாலை போட்டு வணங்குவது ரொம்ப சிறப்பு. தேய்பிறை அஷ்டமி திதியில் சிவப்பு நிற ஆடை அணிந்து நெய் விளக்கு ஏற்றி வடைமாலை சாற்றி சிகப்பு நிற மலர்களை கொண்டு நீங்கள் அர்ச்சித்து வழிபட்டாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். மேலுமே இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டாலே திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். பைரவரை வழிபாடு செய்வதனால வறுமை, பகைவர்களோட தொல்லைகள், பயம் நீங்கி அவர் அருளால் அஷ்ட ஐஸ்வர்யங்களுமே தன லாபமும் வியாபார முன்னேற்றமும் பணியாற்ற இடங்களில் தொல்லைகள் நீங்கி மனதில் மகிழ்ச்சியை பெற முடியும். நம்பிக்கையோடையும் சரிங்க, பக்தியோடனும் சொர்ண கர்ஷனை பைரவர் படத்தை வீட்டில் வைத்து தினந்தோறுமே தீபதூப ஆராதனை இது எல்லாமே காட்டி வழிபட்டு வருவதோடு தேய்பிறை அஷ்டமி திதியில் திருவிளக்கு பூஜை செஞ்சு பலவிதமான மலர்களை கொண்டு பூஜித்து வணங்கி வந்தாலே வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். வியாபாரிகள் பார்த்திங்களா, கல்லாப்பெட்டியில் சொர்ண ஆக்சரஸ்னு பைரவர் பைரவி சிலை அல்லது படத்தை வைத்து பூஜித்து வர கடையில் வியாபாரம் செழித்து செல்வம் உங்களோட வாழ்க்கையில் பெருகி கொள்ள ஆரம்பிக்கும். தினமுமே பைரவர் காயத்ரியையும் பைரவி காயத்ரியையும் ஓதி வந்தாலே விரைவில் செல்வம் பெருகும். மேலுமே வெல்லம் கலந்த பாயாசம், உளுந்து வடை, பால், தேன், பழம், வில்வம் இலைகளால் மூல மந்திரம் சொல்லி அர்ச்சனை செய்ய தொழிலில் விருத்தியாகுங்க. இந்த 12.12.2025 வரக்கூடிய இந்த நாளில் தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும்போது உங்களுடைய தீராத பிரச்சனை அனைத்துமே தீருங்க. காலபைரவர் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாகவே அமையட்டும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம அஷ்டமி நாளில் எப்படி வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். All viewers, thank you.